ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரி ஹிந்துஜா அவர்கள்.
ஓம் சாந்தி. இந்த மாதம் விசேஷமாக எமது தந்தைக்குரிய மாதம், தந்தை பிரம்மாவிற்குரிய மாதம். வழமையாக உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே சுவாமி விவேகானந்தரின் இத்தனையாவது பிறந்த நாள், ராமகிருஷ்ணரின் இத்தனையாவது பிறந்த நாள் அல்லது மகாத்மாக்களின் இத்தனையாவது பிறந்த நாள் என்று வழமையாக கொண்டாடுவார்கள். ஆனால் ஜனவரி 18ஆம் தேதி ஒரு கொண்டாட்டத்திற்குரிய மாதமாக இருந்தாலும் தினமாக இருந்தாலும் கூட இதை நாங்கள் கொண்டாடுவது மட்டுமன்றி தந்தை பிரம்மா என்ன செய்தாரோ அவரை பின்பற்றுவதாகும். அதே நேரத்தில் இப்போது தந்தை பிரம்மா பௌதிகமாக எங்களுடன் இல்லை என்றாலும் ஆனால் சூட்சுமமாக எங்களுடனேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். பிராமண குழந்தைகள் அனைவருக்குமே தந்தை பிரம்மாவுடனான இனிய நாட்கள், மறக்க முடியாத நாட்கள் அனைவருக்குமே உண்டு. அதே போன்று எனக்கும் பாபாவுடன் இனிய அனுபவங்கள் அதிகமாக இருப்பினும் அதை சொல்வதற்கு நேரம் போதாது. இருந்தாலும் சில இனிய நினைவுகளை நான் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன் இந்த விசேடமான மாதத்தில். நான் சிறு வயதிலேயே பாபாட்ட வந்தாலும், 10 வயதுல பாபாட்ட வந்தாலும் பாபாட ஞானம் எதுவுமே தெளிவில்லை. பேரண்ட்ஸோட சேர்ந்து வந்தோம். அந்த நேரத்துல ஃபர்ஸ்டா பிரம்ம பாபாவோட போட்டோவை பார்க்குற நேரம் இவர் யாரு என்று கூட மனசுல ஒரு கேள்வி எழுத்ததில்லை. ஏனென்றா இவர் ஏதோ நம்மளோட நமக்கு தெரிஞ்சால் நம்மளோட உறவுமாய்த்தான் இருந்தது. வளமையா சென்டருக்கு போய் முரளி கேட்கிறது. ஆனா ஆரம்பத்துல சிறு வயதுல இவர் யாரு, இவரை பற்றி அறியணும் என்று யோசிச்சதில்லை. இவர் கடவுளா இல்லையா அப்படியெல்லாம் மனசுல கேள்வி எழுந்ததில்லை. ஏதோ பாபாக்கும் எனக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கிற உணர்வு, பாபா என்னோடயே இருக்கிற உணர்வு, அது போட்டோவில் இருந்தாலும் கூட பாபா என்னோட நேர்ல இருக்கிற உணர்வு தான் அப்ப இருந்து இப்ப வரைக்கும். ஏனென்றா ஆரம்ப நாட்கள்ல வந்து பௌதீகமா, அதாவது குடும்பத்துல முதல்ல இந்த ஞானத்தை எடுத்தது என்னுடைய பௌதீக தாயாரின் தாய். இப்ப அவங்க வந்து இந்த ஆதிதே புத்தகத்தை எப்பயுமே வாசிச்சு கொண்டிருப்பாங்க. அப்பெல்லாம் நான் வந்து இந்த கோர்ஸ் எடுத்ததோ இல்ல இந்த ஞானத்தை பற்றி எந்த ஒரு அறிமுகமும் இல்லை. அப்ப அவங்கள்ட்ட வந்து சின்னனா பிரம்மபாவோட போட்டோ இருக்கும், தாதிமார் 3 பேர்ல.
தாதிஜி, தாதி ஜாங்கி, தாதி குல்சா அவங்களோட ஃபோட்டோவும், இந்த ரெண்டு ஃபோட்டோவும் அப்போ அவங்கள்ட்ட இருக்கு. அப்போ அவங்க வந்து இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் எனக்கு தந்தவங்க, பிரம்ம பாபாவோட ஃபோட்டோவையும் தாதிமாரோட ஃபோட்டோவையும். இப்போ பிரம்ம பாபாவோட ஃபோட்டோவும் தாதிமாரோட ஃபோட்டோவும் அவ்வளவு ஸ்பெஷலாக இருக்கும். குறிப்பாக பிரம்ம பாபாவோட ஃபோட்டோ என்னென்னு சொன்னால் அந்த ஃபோட்டோவை பார்த்தாலே மனசுல வந்து அவ்வளோ உற்சாகமாக இருக்கும். இப்போ நான் ஸ்கூல் போகக்குள்ளேயே அது எப்பயுமே அது என் பர்ஸில் இருந்து கொண்டே இருக்கு. அப்போ நான் ஸ்காலர்ஷிப் படிச்சு கொண்டிருந்தேன்னா அப்போ வந்து ஞானம் தெளிவில்லை தானே. இப்போ ஸ்கூலுக்கு போவோம். இப்போ அங்கே வந்து எங்களோட மேசை வந்து கீழே வந்து கபர்ட் மாதிரி. அப்போ நான் பாபாவோட ஃபோட்டோ, தாதிமாரோட ஃபோட்டோ வச்சு சில நேரம் பூஜை செய்வோம். சில நேரம் அப்படியே சும்மா அவங்க இப்போ எக்ஸாம் டைம் அது இதுன்னு சொன்னால் கொஞ்சம் ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா இவங்க இருந்து நமக்கு உதவி செய்கிற மாதிரி ஃபீலிங். அப்போ மற்ற தேவ தேவியோட படங்களோட இவங்களோட ஃபோட்டோவும் என்னோட இருக்கும். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, இது யாருன்னு சொல்லி. எனக்கு இவங்க தான் பிரம்ம பாபா, இவருக்குள்ளதான் சிவன் வந்து, அதெல்லாம் சொல்ல தெரியாது, சொல்லவும் இல்லை. நான் சொன்ன இவர் தான் என்னுடைய தாத்தா, இவங்க வந்து என்னுடைய அம்மாட அம்மா அப்படி என்று சொல்லி உறவா பாட்டி மேரன்னு சொல்லி சொன்னேன். அது ஃப்ரெண்ட்ஸும் நம்பிட்டாங்க. அப்ப அதை அப்பவே சும்மா விளையாட்டுக்காக வேண்டி சொன்னது அது ஒரு உறவாவே பாபா என்னோட வந்துட்டார். என்னன்னு சொன்னா சில சிச்சுவேஷன்ல, சில சந்தர்ப்ப சூழ்நிலையில ரொம்ப தனிமையா ரொம்ப வெறுமையா இருக்கிற நேரம் வந்து பாபா என்னோடவே இருந்து பாபா எனக்கு பாதுகாப்பு தந்தன்ற உணர்வு இப்ப வரைக்குமே இருக்குது. சில நேரத்துல அந்த உணர்வுகளை நினைக்கிற நேரம் பாபா என்னை எப்பயுமே கைவிட மாட்டாரு என்ற ஃபீலிங் வந்து இப்பயுமே இருந்து கொண்டிருக்கு. அந்த நன்றி உணர்வு இப்ப நினைச்சா கூட இதயத்தை கணக்கு. இப்படி பாபா ஆரம்பத்தில இருந்து என்னோட தொடர்ந்து கொண்டே வந்தார். அப்ப இந்த ஆதிதேய புத்தகத்தை வந்து பௌதிக தாயாரின் தாய் அவங்க வாசிச்சு கொண்டிருக்கக்குள்ள அப்ப அந்த புத்தகத்துல வந்து எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. இந்த புத்தகம் வாசிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அது கதை புத்தகங்கள் இருந்தா. அப்ப இந்த ஆதிதேய புத்தகம் வந்து நானும் வாசிக்கணும், அதுல அப்படி என்ன இருக்கு, எந்த நேரம் இவங்க வாசிச்சு கொண்டிருக்காங்களே அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி அப்பவே நான் வாசிக்க தொடங்கிட்டேன். அப்ப கிட்டத்தட்ட ஒரு 5-6 தரம் அந்த புத்தகத்தை வாசிச்சிருப்பேன். ஒவ்வொரு தரம் அந்த புத்தகத்தை வாசிக்கிற நேரமும், ஆதிதேய புத்தகத்தை வாசிக்கிற நேரமும் ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு அனுபவமா இருக்கு. இப்ப சின்ன வயசுல வாசிக்கிற நேரம் அப்ப எனக்கு என்ன தேவையோ அப்படி இருந்தது. பிறகு ஒரு கட்டத்துல வார நேரம் அப்ப எனக்கு என்ன தேவையோ அப்படி அந்த புத்தகத்தை வாசிக்கிற நேரம் ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்தது. அப்ப ஆதிதேய புத்தகத்தை வாசிக்கிற நேரமே நானே பாபாவோட சேர்ந்து அந்த காலத்துல நானும் பாபாவும் இருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பாபா எனக்கு ஊட்டுறாரு, பாபாக்குள்ள சிவபாபா வார நேரம் பாபா அப்படி முரளி சொல்றாரு, நான் அப்படி நேரடியா போய் அந்த முரளி கேட்கிறேன், அந்த புத்தகத்துக்குள்ளேயே போயிடுவேன், அந்த காலத்துக்குள்ளேயே போயிடுவேன். அதுவும் எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். அதே நேரத்துல வந்து ஒரு நாள் இந்த ஒரு இன்சிடென்ட் இப்பயுமே எனக்கு வந்து ஞாபகத்துல இருக்குது. அதாவது வந்து இப்ப ஸ்டடீஸ்ன்னு சொன்னா ஸ்டடீஸ்ல ஒரு ப்ரெஷர் இருக்குமேன்னு சொன்னா நம்மளோட படிப்பு கூட பாபாக்கு பௌதீகமா கூட சேவையாத்தான் இருக்கணும், ஒரு நாளுமே அவச்சேவையா இருந்துடக்கூடாது. இப்ப நம்ம வந்து படிப்புல கவனம் இருந்துட்டோம்னா பாபாட்ட வந்தும் அது மற்றவங்களுக்கு அது சேவையா இருக்காது, மற்றவங்களை என்ன நினைப்பாங்கன்ற ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகம். அப்ப ஒரு நாள் வந்து ரொம்ப ப்ரெஷர்ல ரொம்ப ஒரு வெறுமையை ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்குள்ள அந்த டைம் ரொம்ப பாபாவோட உணர்வு தான். ரொம்ப அதிகமா பேசல, யாரோடையும் அதிகமா பேசல. நம்ம மனசுக்குள்ள வந்து அந்த பாபா ஏதாவது செய்ய மாட்டீங்களா, என்னது எம்டியா இருக்குது என்ற உணர்வு அதிகமா இருந்தது. அப்போ ஒரு நைட் தான். அப்ப அந்த நேரத்துல வந்து நான் தூங்கி கொண்டிருந்தேன். அந்த டைம்ல வந்து பிரம்ம பாபா அவரை சூட்சமா வந்து எனக்கு அவர் சக்திகளை தாராரு. அந்த டைம்ல தான் நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் என்றதையே ஃபீல் பண்ணினேன். இப்படி இது ஒரு அற்புதமான அனுபவம். அந்த அனுபவத்துக்கு பிறகுதான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, என்னால சேவை மட்டும்தான் நடக்கும், ஒரு நாளுமே அவச்சேவை நடக்காது. அது அந்த டைம் பாபா எனக்கு தந்த ஆசீர்வாதம். அந்த நாள்ல இருந்தே ஒரு உற்சாகம், முழுமையா அர்ப்பணிச்சு தந்தைக்கு சமனாகணும் என்ற ஒரு அடித்தளம் வந்து அந்த நாள் தான் வந்தது. அந்த நாள் வர காரணம் கூட என்னுடைய தந்தை பிரம்மா தான். பாபா எப்ப நான் ரொம்ப எம்டியா ரொம்ப பெடப்பா ஃபீல் பண்றனோ அப்ப வந்து பாபா ரொம்ப எனக்கு வந்து பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி அனுபவம் தருவார். அப்ப இருந்து இப்ப வரைக்குமே நான் ரொம்ப செக்யூரிட்டா பாதுகாப்பா இருக்கிறதுக்கு காரணமே பாபா தான். என்னன்னு சொன்னா ஏதோ ஒரு டைம்ல பாபா இருந்து எனக்கு ஹெல்ப் பண்றாரு, பாபா எனக்கு இருந்து பாதுகாப்பு கொடுக்குறாருன்ற ஃபீலிங் வந்து எனக்கு அந்த டைம்ல விளங்காட்டிலும் ஒரு கட்டத்துல இப்படி நடந்ததுன்னு சொன்னா அந்த டைம் பாபா எனக்கு உதவி செஞ்சிருக்காரு சூட்சுமா என்ற ஃபீலிங் இருக்கு. சில நேரத்துல ரொம்ப வெறுமையா இருக்கும், ரொம்ப கவலையா இருக்கிற நேரம் பாபா வந்து கனவுல கூட வந்து பாபா அவர் ஒத்துழைப்ப தருவார். இப்ப கனவுல கூட சில நேரங்கள்ல பாபாவோட காட்சியோ இல்ல அவர் வாய்ஸோ இல்ல அவரோட சூட்சமான பராமரிப்பு காண்ற நேரமே பிறகு வந்து ஒரு உற்சாகம், ஒரு எனர்ஜி, என்ன எனர்ஜி என்ன உற்சாகம் என்றால் நான் பாபாவை கைவிட்டாலும் பாபா என்னை கைவிட மாட்டாரு, பாபா என்னைய பார்த்து கொண்டுதான் இருக்காருன்ற ஃபீலிங் வந்து எனக்கு இருந்து கொண்டே இருக்கு. இப்ப வரைக்குமே பிரம்ம பாபாவோட போட்டோவை பாக்குற நேரம் ஃபர்ஸ்டா பார்த்ததும் தான் இப்பயும் தான் பாபா வந்து எனக்கு தூரமா இல்லை, என்னோட தான் இருக்கிறன்ற ஃபீலிங் வந்து இருந்து கொண்டே இருக்கு. இப்ப இந்த மாசத்துல வந்து பாபா வந்து எங்களோட ரெட்டிப்பா இருந்து உதவி செய்வார், ரெட்டிப்பு எனர்ஜியோட இருந்து உதவி செய்வார் என்று சொல்லுவாங்க. தபஸ்யாவுக்குரிய மாதம் என்று சொல்லுவாங்க. இப்ப நானும் வந்து இப்ப விசேஷமா இந்த யோகா பத்தி யோகாவுல வந்து விசேஷமான கவனம் செலுத்தி கொண்டிருக்கேன். அதாவது பெரிய அளவுல சிந்திக்காம சூட்சுமமா எது எனக்கு எதனால இப்ப நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், கஷ்டம் என்று சொன்னா எந்த ஒரு சின்ன விஷயத்தை பிடிச்சு கொண்டு நான் வந்து இன்னும் இறைவனை நெருங்குறதுக்கு பாபாவை நெருங்குறதுக்கு எது எனக்கு தடையா இருக்கு, அந்த சின்ன சின்ன விஷயங்களை யோசிச்சு அதுல பௌதீகமா அதை விடுறது.
பாபாவோட யோகம் செய்யற நேரம் எது எனக்கு தடையா இருக்கு, அப்ப அதை வந்து நான் விடுறதுக்கு யோசிக்கிறது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நான் டெஸ்ட் பண்ணி 8 hour yoga பத்தி 4 hours 2 hours சொல்லி இப்ப தொடர்ச்சி அந்த மாதத்துல விசேஷமா வந்து இந்த யோகா பத்தியில கவனம் செலுத்தி கொண்டிருக்கேன். அதே நேரம் இப்ப வந்து பாபா சூட்சமாவும் எனக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்காருண்டா இப்ப ரொம்ப பாபாவோட இந்த நேரமும் கதைச்சு கொண்டிருக்கிறது. ரொம்ப இப்ப நான் யோகத்துல இருக்கிற நேரம் ரொம்ப இப்ப பாபாவோட தான் எந்த நேரம் இருக்கிறதுன்றாலும் ஒரு சில நேரத்துல நாங்க யோகம் செய்யற நேரம் நிறைய சேவை பற்றிய எண்ணங்களா இருக்கட்டும், வீணான எண்ணங்களா இருக்கட்டும், வார நேரத்துல நாங்க ஒரு கற்பனையான உலகம், அது கற்பனை என்று எங்களுக்கு தெரிஞ்சாலும் ஆனா பாபாவோட கதைக்கிறது, நம்மளோட மனசை லேசாக்குறதெல்லாம் அது ஒரு உண்மையான தருணங்கள். என்னன்னு சொன்னா வெளிப்படையா என்னுடைய மனமும் லேசாகி கொண்டிருக்கிறது, என்னுடைய ஆத்மா தெளிவாகிறது, புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கிறது, நான் சாதகமாயி ஆகி கொண்டிருக்கிறது என்னால புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கு. அப்ப என்ன நடக்குது, எனக்குத்தான் அது கற்பனையா இருந்தாலும் நான் வந்து பாபா வந்து என்னோட நேரடியா கதைச்சு என்னோட லேசாக்கி கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு வந்து அப்பையும் சரி இப்பையும் சரி எனக்கு அது வந்து தெளிவா இருக்குது. இப்ப இந்த நேரத்துல தந்தை பிரம்மா பத்திய அவரோட இருந்த ஒரு அற்புதமான ஒரு அனுபவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்றதை நினைச்சு சந்தோஷப்படுறேன். இப்ப இந்த மாசமா இருந்தாலும் சரி, எந்த மாசமா இருந்தாலும் சரி, பாபா நம்மளோட தான் இருப்பாரு. தந்தை சிவனா இருந்தாலும் சரி, தந்தை பிரம்மாவாக இருந்தாலும் சரி, எப்பயுமே ரெண்டு பேருமே எங்களுக்கு ரெண்டு கண்களா இருந்து எங்களை பராமரிச்சு கொண்டுதான் இருக்காங்க. ஒரு நாளுமே எங்களை வந்து அவங்க ஒரு நாளுமே ஒரு இந்த குழந்தை வந்து துன்பத்துக்கு போகணுமென்று பாபா நினைக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா ஒரு அப்பா இருந்தாலே ஒரு பிள்ளைக்கு வந்து அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கக்கூட நமக்கு இந்த பிறப்புல வந்து ரெண்டு அப்பா. இப்ப எங்களை விட பாக்கியசாலிகள் இந்த உலகத்துல இல்லை. இந்த ஒரு விஷயத்தை நினைச்சாலே எங்களோட அதிர்ஷ்டம் வந்து பல மடங்காகிறத எங்களால யோசிச்சு பார்க்க முடியும். இதான் பாபாட்ட இருந்து நான் பெற்ற அனுபவங்கள். ஆனா இது மட்டும்தான் நான் பாபாட்ட இருந்து பெற்றதான்றதா இல்லை. என்னன்னு சொன்னா அது அளவற்ற அனுபவங்கள். இப்ப பாபாட்ட சிறு வயதுல இருந்து வந்தாலும் அந்த டைம்ல பாபாட்ட இருந்து கிடைச்ச அனுபவங்கள், அதாவது சூட்சமும் பாபா எனக்கு தந்த விஷயங்கள், அதுக்கு பிறகு ஒவ்வொரு வயசு வரக்குள்ள பாபா என்னை எப்படி பராமரிச்சாரு, அவரை கைக்குள்ளே எப்படி வச்சிருந்தாரு, பிறகு நான் முழுமையா அர்ப்பணிச்சு சேவைக்குள்ள வரக்குள்ள அந்த டைம்ல பாபா எனக்கு எப்படி உதவி செய்யறாரு, இப்ப பாபா எனக்கு எப்படி உதவி செஞ்சு கொண்டிருக்காரு, எல்லாமே வந்து ஒவ்வொரு அனுபவங்கள். ஆனா எல்லாமே சொன்னா அதுக்கு நேரம் போகாது. என்னுடைய மனசுல இப்பயும் என்னுடைய இதயத்தை கனத்த அனுபவங்கள், பாபா எப்படி நான் தந்தை பிரம்மாவோட தொடர்புக்கு வந்தேன், எப்படி அவர் எனக்கு உதவி செஞ்ச, அதெல்லாம் தான் இப்ப சொன்னது.
ஸோ இப்ப இந்த மாசத்துல வந்து ரொம்ப யோகாக்கான தபசியாவுக்கான நானும் பாபாவும் மட்டும்தான். அந்த நானும் பாபாவும் என்ற ஒரு உணர்வுக்கு தந்தை பிரம்மா எப்படி முயற்சி செஞ்சாரோ, எந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து அவர் விடுதலை அடைஞ்சாரோ, அதே மாதிரி நாங்களும் விடுதலை அடைஞ்சு தந்தையின் பெயரை புகழடைய செய்யணும். ஓம் சாந்தி.